ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வருகின்ற 2025 மே மாதம் 18ஆம் தேதியன்று நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களின் பெயர்ச்சிக்கான பலாபலன்களை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறதாங்க பார்க்க இருக்கோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அதில் இந்த ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்வு பெறப் போகின்றார்கள். அடுத்த 1.5 ஆண்டு காலகட்டங்களுக்கு இந்த வீட்டில் தான் அமரப்போகிறாங்க. அப்படி அவங்க அமர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றங்களை தர இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம விலாவாரியாக இப்போ பார்க்க இருக்கோம். அதற்கு முன்பாக இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது 10% தான். அது சிறப்பாக இருந்தாலும் சரி, மிக மோசமானதாக இருந்தாலும் சரி, அதனுடைய பலாபலன்கள், அதனுடைய பலம் அப்படிங்கிறது 10% தான். அப்போ எதுங்க மிக பலமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெறுகின்ற தசாபுக்தியே. அப்போது இந்த பலனில் கேட்கறது உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தால் உடனே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நேர்மறையாக இருக்குன்னு சொல்லி முக்கியமான விஷயங்கள்ல அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்து கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய விஷயங்கள்லையும் நீங்கள் ஈடுபடுறது மிக நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இந்த ராகு கேதுக்களின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியாக அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? மகரம், மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 7.5 சனி 7.5 வருஷம் இருந்து அடி அடின்னு அடித்து 7.5 சனி ஓஞ்ச நிலைமையில அப்பாடா இனி எல்லாமே நன்மை தான் அப்படின்னு இருக்கிற பட்சம் நன்மை தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் இந்த ராகு கேதுக்கள் 2ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் அமர்றாங்க. இது வந்து ஒரு சாதகமான இடம் கிடையாது. அப்போது 7.5 சனியினுடைய முழுமையான பலனை, வீரியம் குறையும், ஆனால் முழுமையான நன்மைன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் 7.5 சனியினுடைய அந்த விலகிய தாக்கத்தினுடைய நன்மையை கொஞ்சம் அளவு குறைச்சிருவாங்க. அப்போது கொஞ்சம் சில விஷயங்கள்ல நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு பலன்களில் கூட இந்த ராகு கேது பயிற்சி நன்மையை செய்கின்ற அமைப்புகளில் மகர ராசி நேயர்களுக்கு இல்லை. ஆனாலும் 7.5 சனி முடிஞ்சதுனால கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும், அதிலெல்லாம் மாற்றம் கிடையாது. சில விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். சரி, நம்ம மற்ற விஷயங்களை முதல்ல பார்த்துருவோம். திருமண அமைப்புகள் கைக்கூடி வரும். என்ன ஒன்று, சின்ன சின்ன நெருக்கடிகள், சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு பிறகு கல்யாணம் நடக்கும், இல்லை கொஞ்சம் அலைச்சல் மிகுந்திருக்கும் அந்த மாதிரி. ஆனால் திருமண அமைப்புகள் கைகூடி வரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜாதக ரீதியாக 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும் அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாத நண்பர்களுக்கு கூட ஓரளவுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், உத்தியோகத்தில் ஒரு நகர்வு கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். ஜாதகப்படியும் 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உத்தியோகம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், அப்படி ஓரளவுக்கு நகரலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு, வெளிமாநிலம் போகிறதுக்கு ஓரளவுக்கு நல்ல ஏற்றங்களை தரக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது ஜாதக ரீதியாக, எல்லாரும் போயிட முடியாது. 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா மகர ராசினியர்கள் இப்போ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனாரோடு இருந்து வந்த பிரச்சனை, இல்லை பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனை, இதில் இருந்தெல்லாம் ஒரு ஒரு தொந்தரவுகள் விலகும். அப்போ உங்கள் ஜாதகப்படி 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா தகப்பனார்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்கும், தகப்பனாரோடு இருந்து வந்த பிரச்சனைகள் குறைஞ்சு போயிடும். அல்லது தகப்பனாருக்கு ஏதாவது ஹெல்த் தொந்தரவு இருக்குன்னா அது குறைஞ்சு போயிடும். உயர்கல்வியில் உங்களுக்கு என்னெல்லாம் தடைகள் இருந்ததோ அதெல்லாம் விலகிரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தொழில் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய நல்ல நகர்வை கொடுக்கும். 4 காசு புழக்கத்தை கையில் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வேலை பார்க்குறவங்க, கொஞ்சம் அந்த சட்டத்துக்கு புறம்பா இதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாதுங்க நான் பண்ணுற வேலை அப்படின்னு சொல்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையில் நல்ல மணி ஃப்ளோ ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. உத்தியோக நகர்வுகள், பொருளாதார நகர்வுகள் நன்றாக அமையும். ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குதுன்னா அந்த வருமான ஓட்டங்கள் ஒரு நன்முறையில் அமையும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? திருமணமும் குழந்தை பாக்கியமும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி கோச்சாரம் தடை செய்யாது. அது தசாபுக்தி உங்களுக்கு நடந்துருச்சுன்னா கிடைச்சிரும், அதை பற்றி பயந்துக்கிட வேண்டாம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, ஆஃப்டர் மேரேஜ் இப்போ இங்கே தான் விஷயமே இருக்குது. கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் தேவையில்லாத அதிக கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அப்போ மகர ராசி நேயர்கள் யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் அப்படிங்கிறத குடும்ப வாழ்க்கைக்குள்ளாகவும் பிற இடங்கள்லையும் பின்பற்றணும். ஏன்னா தேவையில்லாமல் தொழில் சார்ந்தா இருக்கலாம், குடும்பம் சார்ந்தா இருக்கலாம், ஏதாவது வாக்கு கொடுத்துட்டு மாட்டிக்கிடுவீங்க. இல்லை கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் ஏதாவது வாக்கு கொடுத்து மாட்டிக்கிடுவீங்க. இல்லை குடும்பத்தில் தேவையில்லாத ஏதாவது பேச்சுவார்த்தைகளை கொடுத்து மாட்டிக்கிடுவீங்க. அப்போ குடும்பமானாலும் வெளிவட்டாரமானாலும் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோங்கிறத நிதானித்து பேச வேண்டியது ஒன்றே மகர ராசினியர்களுக்கு தலை சிறந்த பரிகாரம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படியும் 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு தெரியாமல் மாட்டிக்கிடுவீங்க. அப்போது அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமானது மகர ராசி நேயர்களுக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதே போல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். அப்போ உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது, உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இந்த காலகட்டம் மூணே மூணு விஷயங்க. பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க, குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத பேச்சு வார்த்தைகளை வச்சுக்கிடாதீங்க. இதை மூணை பின்பற்றிக்கிட்டா போதும், வேற எங்கேயும் பெரிய தொந்தரவுகளை ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு தந்துராது. மாறாக ஏழரை சனி முடிச்சு மூணாம் இடத்துக்கு போயிருக்கிற சனி பகவானும், அதனை அடுத்ததாக ஆறாம் இடத்திலிருந்து சில முக்கிய ஸ்தானங்களை பார்க்கின்ற குரு பகவானும் உங்களுடைய உத்தியோகம், தொழில், வெளியூர் பயணங்கள், இந்த சொத்து விற்கிறது வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை தந்துருவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கொஞ்சம் நாவடக்கமும் குடும்ப வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போகிறதுலேயே மட்டும் கவனம் செலுத்திக்கிட்டீங்கன்னா மகர ராசி நேயர்கள் ஓரளவுக்கு அப்படியே நல்லபடியாக நகர்ந்துடலாம். ஏழரை சனி விலகினாலும் அதோடைய முழுமையான பலனை இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கல, கொஞ்சம் அதோட வீரியத்தை குறைக்கும். இருந்தாலும் முன்பிருந்த தொந்தரவுக்கு இது பரவாயில்லன்னு இருக்கும். நல்ல தசாபுக்தியிலும் நடக்குமானால் நன்மை உண்டு. எதுக்கும் உங்கள் சுயஜாதகத்தை ஒரு முறை ஜோதிடர்கிட்ட பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.